இன்னைக்கு தமிழகத்தில் பரபரப்பாக இருக்கிற விஷயம் அப்படின்னா அது கோயம்புத்தூரில் நடந்த பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிற விஷயம். அந்த கல்லூரி மாணவியை 3 பேர் சேர்ந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணாங்க, கொடுமை பண்ணாங்க. அவங்க வந்து அந்த பெண் வந்து செத்து செத்து பொழைச்சாங்க இரவு முழுவதும் அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு அரசியல் களத்தை ஒரு மாதிரி பேச வைத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு ஒரு சாரார் அந்த பெண் தாங்க காரணம். ஏன்னா நைட்டு 11 மணிக்கு எதுக்கு அந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு சாரார் பேசுகிறாங்க. இன்னொரு சாரார் பெண் உரிமைங்க, அவங்க எந்த டைம் எங்கேயும் போவாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு சாரார் பேசுகிறாங்க. சரி, இதில் எது சரி எது தப்பு, யார் பக்கம் தவறு இருக்கிறது? இல்லை அந்த வன்கொடுமை செஞ்சாங்க பார்த்தீங்களா, அவங்க நியாயமானவர்களா? இங்கே பல பேர் சொல்கிறாங்க அந்த பெண்கள் மீது குற்றம் சாட்டுறாங்க, அவங்கள தவறானவங்களா காட்டுறாங்க அப்படின்ட்டு. இங்கே யார் பக்கம் தவறு இருக்கிறது? நைட்டு 11 மணிக்கு அங்கே என்ன வேலை? ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இரவு நேரம், தனிமையான இடம், ஒரு பாதுகாப்பு இல்லாத இடம். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா சேஃப்டி முக்கியம் அப்படின்வாங்க. எந்த விஷயம் செஞ்சாலும் எந்த காரியம் செஞ்சாலும் சேஃப்டி முக்கியம் அப்படின்ட்டு. சேஃப்டியே இல்லாத இடத்துல எதற்காக போய் சந்திக்க வேண்டும்? இதை வச்சு அரசியல் எப்படி போகிறது? இது வரைக்கும் பெண் உரிமை, பெண் சமாதானம், பெண் உரிமை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகள் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அதே பெண் உரிமை கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த விஷயங்களை ஃபுல்லாக நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள். இந்த video பற்றி நம்மளுடைய கருத்தை பற்றி என்ன நினைக்கிறேன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். கோயம்புத்தூரில் அந்த கல்லூரி மாணவியும் அவருடைய காதலரும் போய் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இரவு நேரம் 11 மணிக்கு சந்திக்கிறாங்க. காதலர்கள் பேசிக்கொண்டு இருந்தோம். பேசிக்கொண்டு இருக்கும்போது 3 பேர் அந்த மது போதையில் வந்து காரை அடித்து அந்த காதலனை மண்டை பொளந்து அந்த பெண்ணை வந்து கூட்டு போய் பாலியல் கொடுமை பண்ணாங்க அப்படிங்கிற விஷயந்தான் இருக்குது. நான் இரவு 11 மணிக்கு 2 பேரும் தன்னுடைய காதலை வளர்த்து கொள்ள அந்த இரவு நேரத்தில் 11 மணிக்கு அந்த இருட்ட இடம்தான் முக்கியமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஏன்னா காதலை வளர்த்து கொள்வதற்கு பல இடங்கள் இருக்குது, பார்க் இருக்குது, இல்லை கார்லேயே உட்காந்து ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, இல்லை ஒரு டீ ஷாப் இருக்குது, ஒரு ஹோட்டல் இருக்குது, சாப்பிட்டுக்கிட்டு பேசலாம், டீ சாப்பிட்டுக்கிட்டு பேசலாம் தன்னுடைய காதலை வளர்த்து கொள்ள. ஆனால் அந்த இருட்டு இடத்துல எதுக்குன்னு இரவு 11 மணிக்கு முதல் அந்த இடத்துல வந்து சேஃப்டி இருக்கா? முதல் ஒரு ஒரு ஆள் வந்து ஒரு இடத்துக்கு போனாலே எப்பா சேஃப்டி முக்கியம், பஸ்ஸில் போனால் கூட சேஃப்டியாக போயிட்டு வாங்க. ஒரு வீடு நம்ம புதுசாக ஒரு வீடு கட்டினா கூட அந்த இடம் சேஃப்டியாக, இப்படி பல விஷயங்களை நம்ம சேஃப்டி தான் முதல் முக்கியமாக பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் எல்லோரும் நல்லவர்கள் கிடையாது. எந்த இடத்துல எவன் வந்து ஒரு கொடூர புத்தியை காட்டுவான் இல்லை கொடூர புத்தியை காட்டுவாளுக அப்படின்ட்டே தெரியாது. இன்றைக்கி உலகம் அப்படி இருக்குது. அப்படிப்பட்ட உலகத்தில் வந்து இரவு 11 மணிக்கு போய் தனியாக இருக்கும்போது சமூக விரோதிகள் கண்ணில் பட்டுச்சுன்னா என்ன நடக்கும், அதுதான் இங்கே நடந்திருக்கு. அந்த சமூக விரோதிகள் உடைய வேலை என்னன்னா இந்த மாதிரி வேலை செய்யறது தான். அப்போ அவங்ககிட்ட போய் நம்ம கருணை எதிர்பார்க்க முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா சேஃப்டி முக்கியம். இதை பார்த்த உடனே அவங்க என்ன செய்வாங்கன்னா, சரி தனிமையான இடத்துல இந்த மாதிரி ஆளுங்க சிக்குவாங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்கள வந்து தேடி போவாங்க. இந்த இடத்துல குற்றம் அப்படின்னா இரண்டு பேர் மேலேயே இருக்குங்க. இவங்க போய் இரவு நேரத்தில் தனியாக தன்னுடைய காதலை வளர்க்க போகிறோம்னு சொல்லி போனது பெரிய தப்பு. அது காதலை வளர்க்க போனாங்களா வேற என்ன பண்ணாங்களா அப்படிங்கிற அடுத்த விஷயம். ஆனால் உரிமை அப்படின்னு சொல்லக்கூடாது இந்த இடத்துல. பெண் உரிமைன்றது எவ்வளையோ விஷயங்கள் இருக்குது, பெண் சுதந்திரம்ன்றது எவ்வளையோ விஷயம் இருக்குது. அவங்களுக்கு வந்து உரிமை அப்படிங்கிறது வேலை வாய்ப்பில் இருக்கணும். அவங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சு வீட்டுக்குள்ளேயே முடக்காமல் இருக்கணும். இன்றைக்கி வந்து பல திராவிட கட்சிகள், இதை தான் முக்கியமாக சொல்லணும், திராவிட கட்சிகள் பெண் உரிமை, பெண் சமத்துவம், பெண்ணுடைய முன்னேற்றம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, அவங்க வீட்டில் இருக்கிற மனைவிமார்களை எத்தனை பேர் வந்து தான் இயக்குகிற கட்சியில் கொண்டு வந்து மக்களுக்கு தொண்டு செய்யுன்னு சொன்னாங்க? இங்கே இருக்கிற திராவிட கட்சிகளை சேர்ந்த அரசியல் தலைவர்கள் வீட்டில் மாவட்ட செயலாளர் இருக்கட்டும், தலைவர் அங்கே யாராக இருக்கட்டும், தன்னுடைய மனைவிகளையும் சரி மகள்களையும் சரி வீட்டில் தான் வச்சுருப்பாங்க. எத்தனையோ மீட்டிங் நடக்குது, மீட்டிங் எத்தனை நாள் கூட்டு வந்திருக்காங்க, மீட்டிங்கில் பேச விட்டுருக்காங்க? இல்லை. ஏன்னா இங்கே இருக்கிற பெண் அடிமைத்தனத்தையும் அடிமை உரிமைகளையும் பேசுகிற அந்த அரசியல்வாதிகள் ஃபுல்லாக வீட்டில் ஃபுல்லாக தன்னுடைய மனைவிகளையும் மகள்களையும் அடிமையாக தான் வச்சுருக்காங்க. ஆனால் இது தெரியாது. இங்கே வெளியில் வந்து பொது வெளியில் பொதுவாக பேசுவாங்க, தன்னுடைய மனைவி மகளையும் வீட்டில் அரசியல் தன் சார்ந்த அரசியலுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்களா? வீட்டில் சமையலை பாரு, வீட்டை பாரு, குழந்தைகளை பாரு, இதுதான் அந்த பெண்களுக்கு அடிமைத்தனம்னு வச்சுருக்கிறது. மிஞ்சி போனால் ஏதாச்சும் ஒரு அரசியல் மீட்டிங் நடந்தாலோ இல்லை ஃபங்க்ஷன் நடந்தாலோ குடும்பத்தோடு கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுனால தன்னுடைய மனைவியோ மகளையோ கூட்டு வந்து ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு போவாங்க. ஆனால் தான் சார்ந்த கட்சியில் எத்தனை அரசியல்வாதிகள் கொண்டு வந்து பெண் உரிமை தான் எங்களுக்கு முக்கியம், பெண் அடிமைத்தனம் உடைக்கிறோம்னு சொல்லி தன்னுடைய குடும்பத்தை கொண்டு வந்து அரசியல் செய்ய வைத்திருக்கிறார்கள். விரல் விட்டு எண்ணி விடலாம். இந்த இவர்தானப்பா, இவர்தானப்பா, இவர்தானப்பா. திராவிடம் பேசுகிற பெரியார் கொள்கைகளை பின்பற்ற கட்சிக்காரங்களே செய்யலை. ஆனால் வாய்க்கிலேயே பேசுவாங்க இங்கே பெண் உரிமை, பெண் அடிமைத்தனம் அப்படின்னு. ஆனால் இதே சூழ்நிலையில் அந்த பெண் கோயம்புத்தூரில் அந்த சம்பவம் நடந்த பெண்ணுக்கு மட்டும் இன்னைக்கு உரிமையை பற்றி பேசுகிறாங்க. பெண் உரிமைங்க, இரவு நேரத்தில் போகலாம், இருக்கலாம். காதலை வளர்க்கணும்னா ஏதோ எத்தனையோ இடங்கள் இருக்குது கோயம்புத்தூரில். இல்லை வேற வேலை அப்படின்னா அதுக்கு இடங்கள் நிறையா இருக்குது. ஆனால் அந்த சமூக விரோதிகள் நடமாடும் அந்த இடத்துக்கு போனதான் தப்பு. ஒரு இடத்துல காட்டில் சிங்க புலி இருக்குது அப்படின்னு தெரியும், போனால் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தெரியும், நம்ம போவோமா? அப்படி தனியாக போனால் என்ன நடக்கும்? வேட்டையாடும். அதே தான் இங்கே நடந்திருக்கு. இங்கே தவறு அப்படிங்கிறது வந்து இரண்டு பேர் பக்கமும் இருக்குது. இந்த பெண்கள் காதலர்கள் பக்கமும் இருக்குது, இந்த சமூக விரோதிகள் பக்கமும் இருக்குது. சரி, இதை தடுக்கணும் அப்படின்னா என்ன வழி அப்படின்னா தண்டனைகள் உடனுக்குடனே தரணும்.
இல்லைப்பா 3 மாதம் இருந்தாங்க ஜெயிலில், ஜாமீன் வாங்கிட்டாங்க, போயிட்டாங்க வெளியேன்னா மறுபடியும் அவன் அதே வேலையை தான் பார்ப்பேன். இந்த மாதிரி வேலைகளை சரி, அதே மாதிரி இந்த மாதிரி வேலைகளை பார்க்குறவங்களுக்கு சீக்கிரமே வந்து தீர்ப்பு எழுதப்பட்டால்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தமிழகத்தில் நடப்பது குறையும். அதுக்கு முன்னாடி நம்ம திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள் பெண் உரிமையும் பெண்ணுடைய சுதந்திரத்தையும் பேசுகிறவங்க தான் வீட்டில் இருக்கிற அந்த பெண்களை கொண்டு வந்து அரசியல் செய்ய விடுங்க. உங்கள் கட்சியை சார்ந்த அரசியலில் கொண்டு வந்து வெளியே விடுங்க. நீங்கள் வந்து பண்ணுங்கம்மா, கட்சியில் மீட்டிங் நடக்குது அங்கே போங்க, சமூக மக்களுக்காக தொண்டாற்றுங்க, சமூக மக்களுக்காக போராடுங்கன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே அனுப்பி உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களை அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் சமூக சிந்தனையும் பெண் உரிமையும் பெண் சுதந்திரத்தை பற்றி பேசுங்க. வீட்டில் அடிமைத்தனமாக வச்சுருப்பாங்களாம், வெளியே வந்து பெண் சுதந்திரத்தை பற்றி பேசுவாங்களாம். இதுதான் திராவிட கட்சிகளுடைய சித்தாந்தம் போல இருக்குது.